சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரத்தில் 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் அமைந்துள்ளது. சாய்ராம்.
அந்த
ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில்.
ஆஞ்சநேயர் மங்களகாரகன் செவ்வாய் பகவான் நரசிம்மர் விதுக்காரகன் ராகு பகவான் வராகர் அயற்சிறுவர் குரு பகவான் தனாதிபதி உத்தராதி பெரிய திருவடிகள் கருடாழ்வார் பெருமாள் சகல தோஷங்களை நீக்க வல்லவர் தேவீர பஞ்சமுக ஆஞ்சநேயர். இந்த முகங்கள் ஒருங்கிணைந்து அமைந்த
வணக்கம்.
ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சீங்கன்னா
நான் எடுத்துக்கலாம் போங்க. அப்படியே எடுத்துக்க போங்க. அதான் அந்த இதில் எதில் வேணாலும் எடுத்துக்க. பெரிய சட்டில் இருக்கும், அதில் எடுத்துக்க.
சேர்த்து.
குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம் பாடக்கச்சேரி சாமிங்க, பாடக்கச்சேரி ராமலிங்க சுவாமிகள் திருக்கோயில். பாடக்கச்சேரி ராமலிங்க சுவாமி திருக்கோயில். பைரவ சித்தர் என்று அழைக்கப்படுகிறார். பைரவ சித்தர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த திருக்கோயிலில் ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் நமக்கு இங்கே அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் நமக்கு இங்கே அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் ரிஷிகளும் நமக்கு இங்கே மறைமுகமாக இங்கே அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு நூதன முறையில் அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை.
பரவாயில்ல, புடிங்க புடிங்க. அது பரவாயில்ல, அதெல்லாம் ட்ரெண்டிங் தான். என்னது ஓடிச்சா? இப்ப அங்க நல்லா இருக்காங்க ராஜா. இப்ப அங்க நல்லா பேசுறாங்க. ஐயோ, இவங்க சேட்டை பண்ணிட்டு இவங்க சேட்டை கம்ப்ளைண்ட் அவங்க சொல்றாங்க.
இங்கே அந்த பேபியை காணோம். இங்கே பேபியை காணோம்.
பேபி அது
வண்டி ஓட்டுற மாதிரி ஒன்று.
அவனையும் பாவம் உட்கார வச்சுட்டு இருக்காங்க பாத்தீங்களா?
யாராச்சும் ஒருத்தர் சொல்கிறது கேட்கும்.
அவனை வீட்டுல விளையாட ஆள் இல்லையா, அதனால அவனை இழுத்து வச்சுட்டு.
குரு வாழ்க, குருவே துணை. மேற்கு பார்த்த சிவனாலயம், மேற்கு பார்த்த சிவனாலயம், மேற்கு பார்த்த சிவனாலயம், சிவராமபுரம், சிவராமபுரம். மேற்கு பார்த்த சிவனாலயம். இந்த சிவனை நம் வணங்குதல் தோஷங்கள் விலகும். தோஷங்கள் விலக மேற்கு பார்த்த சிவன் ஆலயம், மேற்கு பார்த்த சிவன் ஆலயம். தோஷங்கள் விலக மேற்கு பார்த்த சிவன் ஆலயம், மங்கள சிவன். குருவாழ்க, குருவே துணை. 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர். மேற்கு பார்த்த சிவன் ஆலயம், சிவராமபுரம். மேற்கு பார்த்த சிவன் ஆலயம், சிவராமபுரம்.
சரிப்பா சரிப்பா, என் ஒய்ஃபே சொல்லிட்டாங்க.
ஏங்க, அதான் சொல்றாருல, யார் வந்து கொடுத்தா?
அவங்க வந்துட்டோம். ஒரு நிமிஷம்.
நம்ம அவசரப்படுற மாதிரி காட்டிக்க கூடாதுங்க, அப்புறம் சந்தேகம் வந்துரும். ஆ சொல்லுங்க. என்னங்க? இல்லையே, நான் கூட ஏதோ வித்யா கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக சும்மா சொல்றேன்.
Sai thondargal YouTube channel, Sai thondargal YouTube channel.
சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இங்கு 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இங்கு உள்ளது. 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் இங்கு உள்ளது. சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக இங்கு ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கருவறையில் சென்று இங்கு நீங்கள் ஆரத்தி எடுக்கலாம். கருவறையில் சென்று இங்கு நீங்கள் ஆரத்தி.
உங்களை வரவேற்று தானே
அடுத்தது அதானே?
ரொம்ப சந்தோஷம். முன்னாடியே வந்துட்டாங்க. பக்கத்துல எல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். உங்க கையால கொடுத்தாலே எங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். பக்கத்துல கொஞ்சம் வேலை இருக்கு, தெரியாது. வந்துடுவேன்.